العالمين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களை படைத்த இரட்சகனை அனுதினமும் பயந்து வாழ்ந்து கொள்ளும்படி முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கு நான் வசியத்தும் நசியத்தும் செய்து கொள்கிறேன். கடந்த கிழமை நாங்கள் சூரத்துல் அஸ்ர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே அவனுடைய அது வார்த்தை, அது குறுகிய வார்த்தையாக இருந்தாலும் அதில் பல ஆழமான கருத்துக்கள் இருக்கின்றன. அதனை நாங்கள் விளங்க வேண்டும். விளங்கிய விடயத்தை எங்களுடைய வாழ்வில் நாங்கள் கடைபிடித்து நடக்க வேண்டும் என்கிற விடயத்தை நாங்கள் பார்த்தோம். சென்ற கிழமை வல் அஸ்ர் என்கிற அந்த வார்த்தையினுடைய தாற்பயத்தை, அது எவ்வளவு முக்கியமான விடயம் என்பதை நாங்கள் பார்த்தோம். இன்று அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். முழு மனித சமுதாயமும், இன்சான் என்கிற அந்த வார்த்தையுள்ளுக்குள் அல்லாஹ் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, இன்னல் இன்சான, அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவர் எந்த நிலைமையில் இருந்தாலும் அனைத்து முழு சமுதாயத்தையும் அந்த இன்சான் என்கிற அந்த வார்த்தையுக்குள் அல்லாஹ் உள்ளடக்கி இருக்கிறான். இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், முழு மனித வர்க்கமும் முழு மனித சமுதாயமும் லஃபீ ஹுஸ்ர், நஷ்டத்தில் இருக்கிறார்கள், நஷ்டம் அடைந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த நஷ்டம் அடையக்கூடிய அந்த நஷ்டம் என்கிறதை விட்டும் யார் நிரபராதிகள், நஷ்டம் என்கிற அந்த வார்த்தையுள்ளுக்குள் யார் உள்ளடங்க மாட்டார்கள் என்கிற விடயத்தை அல்லாஹ் பின்வரும் ஆயத்தில் சொல்கிறான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு சாலிஹான நல்லமல்கள் செய்தவர்களை தவிர, ஈமான் கொண்டு அல்லாஹ்வை நம்பி, அல்லாஹ்வை நம்பிய விடயத்தை நாங்கள் அனைவரும் ஆறு விடயங்களை நம்பி இருக்கிறோம். அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்புகிறோம், மறுமை நாள் ஒன்று இருக்கிறது என்று நம்புகின்றோம், மலக்குமார்கள் இருக்கிறார்கள் என்று நம்புகின்றோம். அதே போன்று கண்ணியத்துக்குரிய மேலானவர்கள், எங்களுக்கு ஒரு கேள்வி கணக்கு இருக்கிறது என்று நம்புகிறோம். இன்னும் அல்லாஹ் ஏற்கனவே முடிவு செய்தவைகள் தான் இந்த உலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று நம்புகின்றோம். எனவே அந்த நம்பிக்கை சார்ந்த விடயம் எங்களுடைய வாழ்வில் வெளிப்படையாக, எங்களுடைய செயல் ரீதியாக வெளிப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, வஅமிலு ஸாலிஹாத், நல்லவைகளை செய்ய வேண்டும். இஸ்லாம் என்கிற விடயத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பதே நல்ல நல்ல விடயங்களை கொண்டுதான் அமையப்பட்டிருக்கிறது. சுத்தமாக இருக்க வேண்டும், சுபஹானல்லாஹ், உண்மை பேச வேண்டும், களவெடுக்க கூடாது, அடுத்தவர்களுடைய குறையை தேடக்கூடாது, அடுத்தவர்களுக்கு நலவை நாட வேண்டும். நான் எனக்கு எதை விரும்புகின்றேனோ அதைத்தான் நான் மற்றவர்களுக்கும் விரும்ப வேண்டும், எனக்கு தேவையில்லாத விடயத்தை நான் விட்டுவிட வேண்டும் என்றெல்லாம் மிக நல்ல நல்ல பழக்கங்களைத்தான் இஸ்லாம் உள்ளடங்கி இருக்கிறது. எனவே அந்த நஷ்டம் அடைந்தவர்களிலிருந்து யார் நிரபராதியாக ஆகுவார்கள்? ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்தவர்களை தவிர.
கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நம்பி தங்களுடைய வாழ்வில் நல்லவைகளை எடுத்து நடக்கக்கூடியவர்களுக்குத்தான் அல்லாஹ் அனைத்து விதமான வாக்குறுதிகளையும் கூறியிருக்கிறான். இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத் கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸி நுஸுலா. யார் ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் இருக்கிறது. அவர்களுக்கு அல்லாஹ் விருந்தாக, அல்லாஹ் அவர்களுக்கு உபசரிப்பாக எதை கொடுக்குகின்றான்? சொர்க்கத்தை கொடுக்குகின்றான். அது அஃப்லஹல் முஃமினூன், ஈமான் கொண்டவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அவர்கள் யார்? அவர்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கும்? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தொழுகையில் உள்ளச்சம் உடையவர்களாக தொழுவார்கள். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன் வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன், வீணானவைகள் அவர்களிடம் இருக்க மாட்டார்கள். வீணான விடயங்கள், வீணான செயற்பாடுகள், பிரயோஜனம் இல்லாத விடயங்கள், அடுத்தவர்களை பற்றி பேசி இன்பம் காணுகின்ற பிரயோஜனம் இல்லாத விடயங்கள், இதனை அவர்கள் புறக்கணித்து நடப்பார்கள். வல்லதீனஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன், அவர்களுடைய அஃபங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். அவர்களுடைய அஃபங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். அந்த அஃபத்தை அல்லாஹ் இச்சையை வைத்திருக்கக்கூடிய அந்த அஃபத்தை அவர்கள் அல்லாஹ் ஆகுமாக்கிய மனைவிமார்களோடு அந்த ஆசையை பூர்த்தி செய்து கொள்வார்கள். அல்லது அவர்களுடைய அடிமைகளுடைய விடயங்களில் அவர்கள் அந்த ஆசையை பூர்த்தி செய்து கொள்வார்கள். இதனை தவிர்ந்த வேறு எந்த விடயங்களிலும் அந்த அஃபத்தை உபயோகப்படுத்த மாட்டார்கள். அந்நிய பெண்களை பார்க்க மாட்டார்கள். அந்நிய பெண்களோடு அநியாயமான முறையில், மோசமான முறையில் உறவுகளை வைத்துக் கொள்ள மாட்டார்கள். இதனை தாண்டி அவர்கள் ஈடுபடுவார்களாக இருந்தால் அவர்கள் எல்லை மீறியவர்கள். இன்னும் வல்லதீனஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன், நம்பிக்கையான முறையில் நடந்து கொள்வார்கள், உடன்படிக்கைகளை நிறைவேற்றுவார்கள், கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவார்கள். தன்னிடம் ஒரு பொருள் ஒப்படைக்கப்பட்டால், தன்னிடம் ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டால் அதனை சரிவர செய்வார்கள். சுபஹானல்லாஹ், இவர்கள் தான் உலாயிக்கஹுமுல் வாரிசூன் அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ். இவர்களுக்குத்தான் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்க போகின்றான், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுக்க போகின்றான். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்வதென்பது நாங்கள் நினைத்தவாறு குறிப்பிட்ட ஒரு வகையை, ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்தை மட்டும் சுருக்கிக் கொள்ள முடியாது. அதில் இரண்டு விதமான விடயங்களும் இருக்கின்றன. இதனை நாங்கள் ஓதிய ஆயத்துக்களை பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு முஃமின் அல்லாஹ்வுடைய கடமையிலேயும் பொறுப்பாக இருந்து கொள்வார், அடுத்த மனிதனுக்கு செய்யக்கூடிய விடயங்களிலும் பொறுப்பாக நிதானமாக செயல்பட்டு ஹுக்கூக்குல் இபாதிலும் அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய விடயங்களிலும் அவர் பொறுப்பாக இருந்து கொள்வார். இவர்கள் தான் மூமின்.
கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, அது மட்டுமா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் யாருக்கு கிடைக்கிறது? ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்தவர்களுக்கு. மன் அமில சாலிஹன் மின் ஸக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின், யார் நல்லமல் செய்து ஈமான் கொண்ட நிலைமையில் நல்லமல்கள் செய்கின்றார்களோ, ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவருக்கு தான் மனமான வாழ்க்கையை கொடுப்பேன். அவர் வாழ்வது குடிசை வீட்டில் இருந்தாலும் சரி, அவர் போவது புட்சைக்கிள் அல்லது நடந்து செல்வதாக இருந்தாலும் சரி, அவருடைய மனதில் நான் நிம்மதியை கொண்டு அவரை நிரப்பி வைப்பேன். அவருக்கு எந்த விதமான கஷ்டங்களும் இருக்க மாட்டாது. சாப்பிடுவது சோறும் சம்பளும் தான், நடந்து செல்வதுதான் அவருடைய வேலை, அவருக்கு எந்த வாகனமும் இல்லை, வாழ்வதுமோ ஒரு குடிசை வீட்டில். இப்படித்தான் இருந்தாலும் அவருடைய மனது நிம்மதியால் நிறைந்திருக்கும். எனவே கண்ணியத்துக்குரிய மேலானவர்களே, இந்த ஈமானும் அந்த சாலிஹான அமலையும் எந்த மனிதன் கடைபிடித்து வாழ்வானாக இருந்தால் நிச்சயமாக இந்த மனிதன் நஷ்டம் என்கிறதிலிருந்து அவன் விடுதலை அடைந்து விடுவான். எனவே அப்படிப்பட்ட விடயங்களில் ஈமான் கொண்டிருக்கிறோம் நாங்கள் அனைவரும் 6 விடயங்களின் மீது. அதோடு மட்டும் சுருக்கிக் கொள்ளாமல், உள்ளத்தோடு மட்டும் நின்று கொள்ளாமல், எங்களுடைய செயற்பாடுகளிலிருந்தும் நல்ல அமல்கள் வெளியாக வேண்டும். எனவே நற்குணத்தோடு நடந்து கொள்ள வேண்டும், தொழுகையை கடைபிடிக்க வேண்டும், நற்பண்புகளை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த முறையில் ஒவ்வொருவரும் வாழ்வதற்கு முயற்சி செய்து கொள்வோமாக. हमारे प्यारे दोस्तों, हम पिछले हफ्ता जुमे में सूरतुल असर का तफसीर थोड़ा सा देखा। इसमें कुरान का ये जो कुरान है ये अल्लाह का कलाम है। अगर वो छोटा सा होगा लेकिन उसका जो माना है वो अमीक होगा। इसमें अल्लाह सुब्हानहू व तआला क्या बताया, इन्नल इंसान लफी खुसर, पूरे इंसान खसारत में है। उनमें से कौन बचता है? इल्लल्लज़ीना आमनु व अमिलुस सालिहात, ईमान लाने के बाद उससे जो बाहर जाएगा ये सारे अमाल सालिहा होगा। अल्लाह सुब्हानहू व तआला कुरान में बहुत जगहों में बताया, ईमान वालों को अल्लाह सुब्हानहू व तआला जन्नतुल फिरदौस नाजिल फरमाएगा, उसको वो दावत के तौर पर उसको दे दिया जाएगा। सिर्फ मुसलमान मुमिन दिल के अंदर जो ईमान रखते हैं इसके अंदर वो महदूद नहीं होगा, उससे जो बाहर जाने निकलने वाले सारे अमाल ये अल्लाह के और नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के हदीस के मुताबिक अच्छे अच्छे अमाल होगा। कद अफलहल मुमिनून, ईमान वाले कामयाब हो गए हैं। वो लोग किस तरह उनका जो सिफात है अल्लाह ने कुरान में जिक्र किया, अल्लज़ीना हुम फी सलातिहिम खाशिऊन, जो न वो नमाज पढ़ेगा वो खुशू खुज़ू के साथ अल्लाह के डरते हुए नमाज अदा करेगा। बस उसी तरह नहीं है, वल्लज़ीना हुम अनिल लग़वी मुअरिदून, उसको जो चीज चाहिए वो इसमें सिर्फ वो ज़िहन रखेगा, दूसरों को ऐब नहीं देखेगा, दूसरों क्या कर रहा है उस तरह वो नहीं देखेगा।
और इसी तरह वल्लज़ीना हुम लिफुरूजिहिम हाफिज़ून, अपने औरत को, अपने शर्मागाह को वो हिफाजत रखेगा। सिर्फ उनके बीवी के सिर्फ वो उसका शहवत को पूरा करेगा और दूसरे अजनबी औरतों को नहीं देखेगा, जिना में मुब्तला नहीं होगा। इस तरह वो अच्छी तरह उसका आमाल को और शर्मागाह को वो हिफाजत करेगा। और इसी तरह वल्लज़ीना हुम लिअमानातिहिम व अहदिहिम राऊन, जो उसको अमानत दिया जाता है और एक चीज वो उसको अमानत के साथ अदा करेगा, और जो बंदा को जो वादा करेगा उसको वो खिलाफ नहीं करेगा। ये इसलिए ईमान सिर्फ बोलने वाले चीज नहीं है, सिर्फ हमारे जुबान से महदूद रखने वाले चीज नहीं है। हम में से जो आमाल बाहर निकलेगा ये सारे अल्लाह के और हुकूकुल्लाह और हुकूकुल इबाद दोनों के साथ ख्याल रखते हुए उसका जिंदगी वो गुजरेगा। इसलिए हम सारे बंदे अल्लाह के आमाल को भी हम ख्याल रखना चाहिए और इसी तरह हुकूकुल इबाद दूसरे बंदों के लिए हम अच्छे हुस्न अखलाक के साथ मुआमला करना है, उसको भी ख्याल रखते हुए वो जिंदगी गुजारेगा। इसलिए वो कामयाब को वो तौफीक दिया जाएगा। इसलिए हम सारे इस तरह जो आमाल हमको बताया गया है हुकूकुल्लाह और हुकूकुल इबाद दोनों के दरमियान ख्याल रखते हुए हमारा जिंदगी गुजरना चाहिए। अल्लाह सुब्हानहू व तआला इसके लिए तौफीक अता फरमा।